வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அறுநூற்றம்பது நாட்கள் வெற்றிகரமாக ஓடிய பிரபல சீரியல் முடிவுக்கு வந்த செய்தியை இப்போது அஃபீஷியலாக அறிவிச்சிருக்காங்க. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் தான் vidya no one serial. இந்த சீரியலில் வித்யா கதாபாத்திரத்தில் தேஜஸ்வினி அவங்களும் சஞ்சய் கதாபாத்திரத்தில் புவியரசு அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வர்றதை அஃபீஷியலாக டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு climax காட்சிகள் ஒளிபரப்ப போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. vidya no one serial இரவு பத்து முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல். இப்போது vidya no one சீரியலுக்கு பதிலாக வேற ஒரு சீரியலை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த நளதமயந்தி சீரியலை இரவு பத்து முப்பது மணிக்கு vidya no one சீரியலுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை vidya no one சீரியலை மிஸ் பண்ணாமல் climax காட்சியை எல்லாருமே பாருங்கள். vidya no one serial முடிவடைகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.